ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனை வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு செவலை கிடாரிங்க. விற்பனைக்கு செவலை கிடாரிங்க. காங்கேயத்தில் செவலை கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து 6 பல் கிடாரிங்க. 8 to 9 மாதம் சென ஆரம்பங்க. இன்னும் 30 நாட்கள் இருக்குது கன்றுன்றதுக்கு. இன்னும் 25 to 30 நாட்கள் இருக்குதுங்க. மயில காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. தலையத்தில் வந்து பெண்களை பிடிச்சி பெண்கள் கறந்த மாடு தாங்க. மிக மிக சாதுவான கிடாரிங்க. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல் 6 பல் உளுந்து முளைச்சிருச்சு. 2 பல் பால் பல் இருக்குதுங்க. நல்ல கொம்பு அமைப்பு நல்ல அமைப்புங்க. முகத்தில் நல்ல முகம், கண்மொழி நல்ல மொழிங்க. நெத்தி குழி, தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி கீழே நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழ் சேருங்க. கிடையாது நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. நல்லா டார்க் செவலையில் தெளிவான கிடையாதுங்க. நல்ல முக குறி நல்ல குறிங்க. லட்சணமான காடுங்க, லட்சணமான கிடையாதுங்க. நல்லா மங்களகரமாக கிளி பிள்ளையாட்டம் நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. தெளிவான கிடாரி. கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழ தீவனம் கிடாரி தெளிவாக எடுத்துக்குது. கிடாரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நம்ம சென்னையில் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வர்றதுக்கு பாலுக்கு நிற்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று கருத்துனா உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. இந்த மாட்டை தேர்வு இந்த கிடாரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுனா விற்பனைக்கு மயிலை கிடாரி கன்றுங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி கன்றுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதங்கள் இருக்குங்க. கன்று தெளிவான கன்று. கன்று ஊட்டிக்கிட்டு இருந்து கண்ணை பிரிச்சாச்சுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. திமிழ் ஏற்றமா திமிழ், வால் கொடி, தாடை, தொப்புல இருக்கும் அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. தெளிவாக இருக்குது. கன்று தெளிவான கன்றுங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான கன்று, கிடாரி கன்று, ஒரு மயில கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. நல்ல கன்றுங்க. நெத்தியில் ஒரு சின்ன வெள்ளை சுட்டி இருக்குங்க. அது மயில மாட்டுக்கு பெருசானா அதாவது சில மாடு முக்கால்வாசி மாட்டுக்கு மயில மாட்டுக்கு வந்து நெத்தி சுட்டி வருங்க. தாடையிலையும் வரும், நெத்தியிலையும் வருங்க. அது வந்து கழிப்பு கிடையாது. நல்ல கன்று குட்டிங்க. கிடாரி கன்று, தெளிவான கன்றுங்க. கன்று நல்லா அடர் தீவனம் தாழ தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. ஒரு சின்ன கன்று, மயில கன்று, பொடி கன்று உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவுங்க.